நீங்கள் கேட்கவிருப்பது அடால்ஃப் ஹிட்லர். எழுதியவர் அனந்தசாய்ராம் ரங்கராஜன். குரல் வடிவில் உங்களுக்கு வழங்குபவர் we we are. எந்த ஒரு பெயரை கேட்டவுடனே உங்கள் மனதில் ஒரு வெறுப்பு பரவும். ஹிட்லர்? உலகம் முழுக்க அனைவரும் சொல்லும் பெயர் இதுதான். கோடிக்கணக்கான மக்களை கொன்று குவிக்கும் வெறி எப்படி ஹிட்லருக்கு வந்தது? யூதர்களை ஏன் ஹிட்லர் வேட்டையாடினார்? உலகமே அஞ்சி நடுங்கும் வதை முகாம்களை ஏன் உருவாக்கினார்? அங்கே மக்கள் எப்படி கூட்டம் கூட்டமாக கொல்லப்பட்டார்கள்? ஹிட்லரின் இறுதி நூற்றி ஐந்து நாட்களில் நடந்தது என்ன? ஹிட்லரின் ஏழ்மையான இளமை காலம், அவரது அரசியல் எழுச்சி, அன்றைய உலக அரசியல் நிலை, இரண்டாம் உலகப் போர் அரசியல், அதைத் தொடர்ந்து இறுதியில் ஹிட்லர் தற்கொலை செய்து கொள்வது வரையிலான ஒட்டுமொத்த வரலாற்றையும் விவரிக்கிறது இந்த நூல். விறுவிறுப்பான நடையில் ஆதாரப்பூர்வமாகவும் எளிமையாகவும் எழுதியிருக்கிறார் அனந்த சாய்ராம் ரங்கராஜன். அடால்ஃப் ஹிட்லர். அத்தியாயம் ஒன்று. கனவு நாயகர்கள். பாரிஸ் நகரத்தை கைப்பற்றிவிட்டோம். அதிபர் ஹிட்லரிடம் அவருடைய பிரச்சார அமைச்சர் பால் ஜோசப் கோயபெல்ஸ் செய்தியை சொன்னார். ஹிட்லர் ஆச்சரியப்படவில்லை. அவர் எதிர்பார்த்ததுதான். பெல்ஜியமும் நெதர்லாந்தும் ஜெர்மனியிடம் சரணடைந்து விட்ட பின்னால் ஹிட்லர் பிரான்ஸ் நாட்டை கைப்பற்றுவது எளிதாகிவிட்டது. அவருடைய போர் தந்திரங்களினால் பிரான்சும் பிரிட்டனும் ஏமாந்து போய்விட்டன. உலகப் போரில் மின்னல் வேக தாக்குதல் பிளிட்ஸ்கிரீக் நாசி படைகளின் ஓர் உக்தியாக இருந்தது. ஆறு வாரத்தில் பிரெஞ்சு படை விழுந்து விட்டது. கோயபல்ஸ், நாம் உடனடியாக பாரிஸ் போக வேண்டும். ஏற்பாடு செய்யுங்கள். எத்தனை நாள் கனவிது! வியன்னாவில் அவர் ஆறு வருடங்கள் இருந்தார். அங்கேதான் அவருடைய கனவுகளில் தான் அப்படி இருக்க வேண்டும், இப்படி இருக்க வேண்டும் என்றெல்லாம் நினைத்தார். அந்த கனவு நனவாகிய ஜூன் இருபத்தி இரண்டு ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பதில் நெப்போலியன் கல்லறையை பார்க்க அதிபர் ஹிட்லர் ஆசைப்பட்டார். ஜூன் இருபத்தி மூன்றாம் தேதி ஒரு காரில் ஹிட்லர் புறப்பட்டு பாரிசுக்கு போனார். அவர் பரிவாரங்கள் பின்னால் தொடர்ந்தனர். பாரிஸில் அவர் பார்க்க வேண்டிய இடங்கள் நிறைய இருந்தன. அவரை கவர்ந்த நெப்போலியன் கல்லறை லிஸ் இன்வாலிட்ஸ் என்ற இடத்தில் இருந்தது. அந்த கல்லறையை பார்த்துவிட்டு ஹிட்லர், என் வாழ்க்கையிலேயே மிகவும் சிறந்த தருணம் இது என்று கூறி பூரித்து போனார். நெப்போலியனின் மகன் கல்லறை வியன்னாவில் இருந்தது.
அதை பாரிஸிற்கு கொண்டு வந்து தந்தையின் கல்லறை பக்கத்திலேயே வைக்க வேண்டும் என்று உத்தரவிட்டார். பாரிஸ் மாநகரம் எத்தனை சிறப்பு வாய்ந்தது! கட்டடக்கலை, சிற்பம், கலைகள், இலக்கியம் ஆகியவற்றால் அது புகழ் பெற்றிருந்தது. அது இப்போது தன் கையில் வந்துவிட்டது. தன் கூடவே கட்டடக்கலை நிபுணர் ஆல்பர்ட் ஸ்பியர் என்பவரை அழைத்து கொண்டு போயிருந்தார் ஹிட்லர். பாரிஸில் உள்ளது போன்ற கட்டிடங்கள் பெர்லினில் கட்டுவதற்கு திட்டம் தீட்டுமாறு ஹிட்லர் அவரிடம் சொன்னார். கட்டடக்கலையிலும் பாரிஸை தோற்கடிக்க வேண்டும் என்பது அவருடைய ஆசை. சிறு வயதிலிருந்தே அகண்ட ஜெர்மனியும் மற்ற நாடுகளை அதனுடன் இணைக்க வேண்டும் என்பதும் ஹிட்லருடைய கனவாக இருந்தது. இளைஞனாக வியன்னாவில் இருந்தபோது அந்த கனவு அவரை அலைகழித்தது. அவர் பங்கு கொண்ட விவாதங்களில் அதுதான் முக்கியமான பொருளாக இருந்தது. நெப்போலியனின் கல்லறையை பார்த்ததும் மிகவும் உணர்ச்சி வசப்பட்டு போனார் ஹிட்லர் என்று அமைச்சர் கோயபெல்ஸ் தான் போகுமிடமெல்லாம் சொல்லிக் கொண்டிருந்தார். ஆனால் ஈஃபில் கோபுரத்தின் மேல் ஹிட்லரால் ஏற முடியவில்லை. ஜெர்மனியிடம் தோற்கப் போகிறோம் என்று அறிந்து கொண்ட பிரெஞ்சு இராணுவத்தினர் அந்த கோபுரத்தின் லிப்ட் கேபிள்களை துண்டித்து விட்டார்கள். போர் நிறுத்த ஒப்பந்தம் படி அந்த நாடு இரண்டாக பிரிக்கப்பட்டது. பிரான்சின் வடக்கு பகுதி ஜெர்மானிய கட்டுப்பாட்டிலும் கிழக்கு பகுதி பிரான்ஸ் கட்டுப்பாட்டிலும் அமைந்தது. அங்கே தனது பிரதிநிதியை ஆளும்படி ஏற்படுத்தினார். ஆனால் பிரான்ஸ் முழுவதும் ஜெர்மனியின் கட்டுப்பாட்டில் இருக்கும். பிஸ்மார்க் ஆயிரத்து தொள்ளாயிரத்து பதினான்கு ஆகஸ்டில் முதல் உலகப் போரின் சமயம் ஹிட்லர் இராணுவத்தில் சேர்ந்தபோது நெப்போலியன் எப்படியெல்லாம் போர் தந்திரங்களை வகுத்துக் கொண்டார் என்று ஜெர்மன் படையினர் ஒருவருக்கொருவர் பேசிக் கொண்டார்கள். பத்தொன்பதாம் நூற்றாண்டின் இரும்பு மனிதர் என்று போற்றப்பட்ட Otto Eduard Leopold von Bismarck ஹிட்லருடைய ஆதர்ச நாயகனாக திகழ்ந்தார். இன்று கூட பல்கலைக்கழகங்களில் நெப்போலியனின் போர் வியூகங்களை பற்றியும் அகண்ட ஜெர்மனியை பிஸ்மார்க் உருவாக்கியதை பற்றியும் ஆராய்ச்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். ஹிட்லரை அந்த கனவு நாயகர்கள் இருவரும் கவர்ந்ததில் வியப்பில்லை. ஆஸ்திரியாவில் ஜெர்மானியர்கள் கணிசமான தொகையில் இருந்தாலும் அது ஜெர்மனியுடன் ஏன் இணைக்கப்படவில்லை என்ற குறை அவர்களுக்கு இருந்தது. குறைந்தபட்சம் ஜெர்மனியை ஒட்டி இருந்த பகுதிகளையாவது இணைக்க வேண்டும் என்று கிளர்ச்சி செய்தார்கள். ஆஸ்திரிய ஹங்கேரி அரசு அவர்களை அடக்கிவிட்டது. சிறு வயதிலேயே அடால்ஃப் ஹிட்லரும் அந்த மாதிரியான இணைப்பை பற்றி நினைத்தார். புத்தகங்களையும் செய்தித்தாள்களையும் படித்து முந்தைய வரலாறுகளை பற்றி நன்கு தெரிந்து வைத்திருந்தார். ஐரோப்பாவில் நெப்போலியனின் அரசியல் பிரவேசம் எப்படி திருப்பத்தை ஏற்படுத்தியது என்பதும், எப்படி பிஸ்மார்க் ஹிட்லருக்கு ஆதர்ச புருஷராக ஆனார் என்ற வரலாறும் முக்கியம். இந்த இரண்டு பேர் குணாதிசயங்களும் ஹிட்லர் வாழ்வில் எப்படி பயன்பட்டன என்பதையும் நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். எதில் கோட்டை விட்டார் என்பதையும் நாம் அறிந்து கொள்ள வேண்டாமா?
ஐரோப்பாவில் பிரான்சும் ஜெர்மனியும் பதினெட்டு மற்றும் பத்தொன்பதாம் நூற்றாண்டுகளில் அத்தனை சுபிட்சமாக இல்லை. பதினெட்டாம் நூற்றாண்டு பிரான்ஸ் பொருளாதார சிக்கலில் மாட்டிக்கொண்டது. எங்கும் போராட்டங்கள், தெருக்களிலேயே சண்டைகள், மக்களிடையே ஏற்றத்தாழ்வு காணப்பட்டதுதான் பிரெஞ்சு புரட்சிக்கு காரணமாக அமைந்தது. அதனால் வேலையில்லா திண்டாட்டம் மிக அதிகமாக இருந்தது. மக்கள் கத்தோலிக்க சர்ச்சையும் எதிர்க்க ஆரம்பித்தார்கள். சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம் என்ற மூன்று கொள்கைகள் அந்த புரட்சியில் பேசப்பட்டன. அமெரிக்க புரட்சியையும் மக்கள் அறிந்திருந்தார்கள். புதிய எண்ணங்கள் தோன்றலாயின. ஒரே நாட்டை சேர்ந்தவர்களாக இருந்தாலும் பிரிந்து போய் நின்றார்கள். இனக்குழுக்கள் தோன்றிவிட்டன. தனி நாடுகள் கேட்டார்கள். அதனால் கலவரங்கள் நிகழ்ந்தன. சரியாக ஆட்சி செய்யாததால் ஆயிரத்தி எழுநூற்று தொன்னூற்று மூன்றில் பிரெஞ்சு அரசர் பதினாறாம் லூயி கில்லட்டின் மூலமாக கொலை செய்யப்பட்டார். அது அரசியல் கொலை. அவரது மரணம் புரட்சியாளர்களை மேலும் ஊக்குவித்தது. ஆயிரம் ஆண்டுகளாக நிலவி வந்த நிரந்தர மன்னராட்சி, அப்சல்யூட் மொனார்கி, முடிவுக்கு வந்ததை மக்கள் கொண்டாடினார்கள். அதற்கு முன்பு பரம்பரை மன்னராட்சிதான் இருந்தது. அந்த மன்னர்கள் மக்களை பற்றி கவலைப்படாமல் எப்போதும் களியாட்டங்களில் நாட்டம் கொண்டிருந்தனர். ஐரோப்பாவிலேயே முதன் முதலாக மக்களாட்சி பிரான்சில் தான் தோன்றியது. ஆனால் அது கொஞ்ச காலம்தான் நீடித்தது. ஆயிரத்தி எழுநூற்று எண்பத்தி ஒன்பதில் பிரான்ஸ் அரசியலில் நெப்போலியனின் வருகை பல திருப்பங்களை ஏற்படுத்தியது. பிரெஞ்சு புரட்சியை அவர் ஆதரித்தார். இராணுவத்தில் படிப்படியாக பதவி உயர்வு பெற்று வந்த அவர் அடிக்கடி விடுமுறை எடுத்துக்கொண்டு தாம் பிறந்த கோர்சிகா தீவில் புரட்சி பற்றிய கருத்துக்களை விதைத்துக் கொண்டிருந்தார். ஆயிரத்தி எழுநூற்று தொன்னூற்று ஒன்பதில் அவர் நடத்திய அரசியல் சதி கூப் மூலம் பிரெஞ்சு குடியரசு தோற்றுவிக்கப்பட்டது. முதல் கான்சலாக பிரெஞ்சு குடியரசில் நெப்போலியன் பதவி வகித்தார். அவருடைய பேச்சாற்றலும் ஜெர்மானிய ஆஸ்திரிய போர்களில் அவர் செய்த வீர தீர செயல்களாலும் பிரெஞ்சு மக்களின் ஏகோபித்த ஆதரவை பெற்று அரசியல் வாழ்வில் முன்னேறினார். நெப்போலியன் தங்களுக்கு தலைவராக வந்தால் நன்மை பயக்கும் என்று பிரான்ஸ் மக்கள் விரும்ப ஆரம்பித்து விட்டார்கள். நெப்போலியன் தன்னை நல்ல விதமாக சொல்லிக்கொள்ள பத்திரிகை, துண்டு பிரசுரங்கள் போன்றவற்றையும் ஆதரவாளர்களையும் பயன்படுத்திக் கொண்டார். அவர் மன்னராட்சியை முற்றிலும் நீக்குவதாக பிரச்சாரம் செய்தார். ஆயிரத்தி எண்ணூற்று நான்கில் நாடு தழுவிய வாக்கெடுப்பை நடத்தினார். பிரான்ஸ் நாட்டின் அரசியல் சட்டத்தை மாற்ற வேண்டும் என்பது அவருடைய விருப்பம். தன்னுடைய முதல் கான்சில் என்ற பதவியை ராஜினாமா செய்துவிட்டு சக்கரவர்த்தியாக ஆக வேண்டுமா என்று அந்த வாக்கெடுப்பில் கேட்டுக்கொண்டார். அவருக்கு ஏகோபித்த ஆதரவு கிடைத்தது.
ஆயிரத்தி எண்ணூற்று நான்கில் சக்கரவர்த்தியாக அவர் முடிசூட்டிக் கொண்டார். அதுவரை ஆட்சியில் கிறிஸ்துவ மத தலையீடு இருந்தது. போப்பாண்டவர் சொல்கிறபடிதான் அந்த நாடுகளில் ஆட்சி நடந்தது. போப்பாண்டவர் நெப்போலியனுக்கு தன் கையால் மகுடம் சூட்ட வந்தபோது அதை மறுத்து தன் கையாலேயே மகுடம் சூட்டிக் கொண்டார். அப்போதே பிரான்சில் போப்பாண்டவர்களின் முக்கியத்துவம் குறைந்து வாட்டிக்கன் நகருக்காக நெப்போலியனுடன் ஓர் ஒப்பந்தம் செய்து கொள்ளும்படி ஆகிவிட்டது. அவருடைய ஆட்சியில் மக்கள் தேசியவாதிகளாக தங்களை நிலைநிறுத்திக் கொண்டார்கள். நெப்போலியன் ஆட்சிக்கு வந்ததும் சர்வ அதிகாரம் பெற்றவராக நடந்து கொண்டார். தன்னை சுற்றிலும் நன்கு படித்தவர்களை வைத்துக் கொண்டார். அவர்கள் ஆலோசனை சொல்லலாம், ஆனால் முடிவெடுப்பது அவர்தான். திறமைக்கு முதலிடம் கொடுத்தார். பள்ளிகளையும் கல்லூரிகளையும் ஏற்படுத்தினார். சரியான வரி விதிப்பு கொள்கை, நல்ல சாலைகள் அமைத்தல், மக்களுக்கான வங்கிகள் ஏற்படுத்துதல் என்று பல விதங்களில் அவர் நாட்டை சீர்திருத்தினார். நாட்டை பல பகுதிகளாக பிரித்து மத்திய அரசாட்சியை அவர் கொண்டு வந்தார். அந்நியாய வட்டியில் கடன் வாங்கி மாட்டிக்கொண்டிருந்த விவசாயிகள், சாதாரண தொழிலாளர்கள் ஆகியோரை மீட்டெடுத்தார். அவர்கள் சுதந்திர காற்றை அனுபவித்தனர். லூசியானா அமெரிக்காவில் ஒரு மாகாணமாக இருந்தது. அது பிரெஞ்சின் ஆளுகைக்கு கட்டுப்பட்டதாக இருந்தது. அமெரிக்கா சுதந்திர நாடு ஆனதும் லூசியானாவை தங்கள் பகுதியாக இணைக்க பாடுபட்டார்கள். நெப்போலியன் தன் வசமிருந்த லூசியானா மாகாணத்தை போர்களின் நிதி தேவைகளுக்காக அமெரிக்காவிற்கு பதினைந்து மில்லியன் டாலர்களுக்கு விற்றுவிட்டார். புனித ரோமானிய பேரரசு, ஹோலி ரோமன் எம்பையர் என்பதுதான் முதல் ஜெர்மானிய பேரரசு. பழங்கால ரோம சாம்ராஜ்யத்தின் தொடர்ச்சியான ஆட்சி என்று மன்னர்கள் தங்களை அழைத்துக் கொண்டார்கள். அதையும் ஆயிரத்தி எண்ணூற்று ஆறில் கலைத்து விட்டார் நெப்போலியன். இனக்குழுக்களாக பிரிந்திருந்த சிறு மாநிலங்களை ஜெர்மனியுடன் இணைத்தார். அவற்றிற்கு ரைன்லாந்து என்று பெயர் வைத்தார். ஆயிரத்தி எண்ணூற்று ஐந்து ஆயிரத்தி எண்ணூற்று ஆறு ஆண்டுகள் முதல் அவர் பிரிட்டன் முதலிய பல நாடுகளுடன் போர்களில் ஈடுபட்டார். இங்கிலாந்துடன் வியாபார நடைமுறைகளை நிறுத்திக் கொள்ள வேண்டும் என்று ரஷ்யாவுடன் மோதினார். ஆயிரத்தி எண்ணூற்று பனிரெண்டில் ரஷ்யாவிடம் தோற்றுப் போனார். ஆஸ்திரியர்கள் மறுபடியும் ஆட்சியுடன் மோத தலை தூக்கினார்கள். அவர்களையும் அடக்கிவிட்டு ஐரோப்பாவில் தன்னுடைய அதிகாரத்தை நெப்போலியன் தக்க வைத்துக் கொண்டார். பல போர்களில் ஈடுபட்ட நெப்போலியனை பிரான்சும் ரஷ்யாவும் கூட்டணி அமைத்து தோற்கடித்தார்கள். ஆயிரத்தி எண்ணூற்று பதினான்காம் ஆண்டு இத்தாலிக்கு அருகில் இருந்த எல்போ தீவுக்கு நாடு கடத்தப்பட்டார்.
பிரான்சில் போர்பான் அரசு மீண்டும் தொடர்ந்தது. நெப்போலியன் நூறு நாட்கள் தான் சிறையில் இருந்தார். அங்கிருந்து தப்பித்து மீண்டும் பிரான்சுக்கு எழுநூறு வீரர்களுடன் வந்து மீண்டும் ஆட்சியில் அமர்ந்தார். ஆனால் ஜூன் பதினெட்டு ஆயிரத்தி எண்ணூற்று பதினைந்தில் வாட்டர்லூ என்ற இடத்தில் நேசப்படைகள் அவரை தோற்கடித்து விட்டன. அத்துடன் நெப்போலியனின் சாம்ராஜ்யம் முடிந்து போனது. நெப்போலியன் அடைந்த தோல்விக்கு பிறகு ஐரோப்பிய நாடுகளின் எல்லைகள் புதிதாக வரையறுக்கப்பட்டன. பல நாடுகள் பிரிந்து விட்டன. அந்த நாடுகளில் ஜெர்மானியர்களும் இருந்தார்கள். தேசியவாத இயக்கங்கள் மக்களிடையே இடம்பெற ஆரம்பித்தன. மீண்டும் ஓர் அகண்ட ஜெர்மனி உண்டாக வேண்டும் என்று அவர்கள் ஆசைப்பட்டார்கள். அவர்கள் கனவு நனவாகியதா? நெப்போலியன் பற்றி சென்ற நூற்றாண்டின் பிரபல எழுத்தாளர் எமர்சன் கூறுகிறார், அவர் நல்ல பணியாளராக இருந்தார். இரும்பிலே என்ன வேலை செய்ய வேண்டும், மரத்திலே எப்படி அதை செதுக்க வேண்டும், சாலைகளை எவ்வாறு போட வேண்டும் என்ற அறிவு அவருக்கு இருந்தது. போர் நடக்கும் இடங்களில் திட்டமிட்டு அந்த இடங்களுக்கு ஏற்ப உடனடியாக செயல்படுவார். நெப்போலியனின் பிரபலமான மேற்கோள், ஒன்றை பற்றி தீர்மானம் செய்ய நேரம் எடுத்துக் கொள்ளுங்கள். அந்த தீர்மானத்தை செயல்படுத்தும் நேரம் வந்தால் உடனடியாக செய்து விடுங்கள். அதை பற்றி மீண்டும் யோசிக்காதீர்கள். இந்த வாசகம் ஹிட்லருக்கு பிடித்தமானதாக இருந்தது. நெப்போலியன் ஹிட்லர் ஒரு ஒப்பீடு. ஒன்று, இரண்டு பேருமே மத்திய வர்க்க குடும்பத்தில் இருந்து வந்தவர்கள். இரண்டு, இரண்டு பேருமே ரஷ்யாவின் மேல் படையெடுத்தார்கள், தோல்வியை தழுவினார்கள். நெப்போலியனிடம் இருந்து ஹிட்லர் பாடத்தை கற்றுக்கொள்ளவில்லை. போர் வீரர்கள் சரியான குளிர்காலத்தில் போய் மாட்டிக்கொண்டார்கள். மூன்று, போர் தந்திரங்களை வகுப்பதில் நெப்போலியன் சாமர்த்தியசாலி. தன்னுடைய படைகளை அவர் சிறு யூனிட்டுகளாக பிரித்துக் கொண்டார். பல்வேறு இடங்களுக்கு அவற்றை அனுப்பி வைத்தார். தன்னுடைய இராணுவ வீரர்களுடன் நல்ல புரிந்துணர்வு கொண்டவர் அவர். ஆனால் ஹிட்லர் அத்தனை சாமர்த்தியம் உடையவர் அல்ல. தான் நினைத்ததை செய்துவிட வேண்டும் என்ற அவசரம் ஹிட்லருக்கு இருந்தது. தன் வீரர்கள் மேலேயே அத்தனை நம்பிக்கை கொண்டவர் அல்ல. நான்கு, யூதர்களுக்கு சுதந்திரம் கொடுத்தவர் நெப்போலியன். ஆனால் அவர்களை மில்லியன் கணக்கில் படுகொலை செய்தவர் ஹிட்லர். ஐந்து, இராணுவத்திலேயே இருந்து கொண்டு அரசியல் செய்தவர் நெப்போலியன். அரசியல் செய்வதற்காக இராணுவத்தை விட்டு வந்தவர் ஹிட்லர். உலகப் போர் என்பது எப்படி இருக்கும் என்று அறிந்து கொண்டவர் ஹிட்லர். அந்த அனுபவம் அவருக்கு அதிகம்.
ஆறு. இரண்டு பேருமே ஐரோப்பா கண்டம் தங்களுடைய ஆட்சிக்கு கீழ் வர வேண்டும் என்று நினைத்தவர்கள். ஏழு. நெப்போலியன் காலத்தில் அமெரிக்கா அப்போதுதான் தனி நாடாக தோன்றியது. அதனால் அவர்களுடன் அவர் போரிடவில்லை. ஆனால் முதல் உலகப் போரிலேயே அமெரிக்கா ஜெர்மனியுடன் போரிட்டது. இரண்டாம் உலகப் போரிலும் எதிராக இருந்தது. எட்டு. நெப்போலியன் அறுபது போர்கள் செய்து ஒன்பது போர்களில்தான் தோற்றுப்போனார். ஆனால் ஹிட்லர் பங்கு கொண்ட போர்கள் குறைவானதாகும். ஹிட்லருக்கு முன்னுதாரணமாக திகழ்ந்த பிரிசியா அல்லது புருஷ்யா என்ற ஜெர்மன் பேசும் நாட்டை குறிப்பிட வேண்டும். ஜெர்மனி ஆண்ட நாடுகளிலேயே மிக பெரிய நிலப்பகுதியாகும் அது. முதலாம் கெய்சர் வில்லியம் அதை ஆண்டு கொண்டிருந்தார். Otto Edward Leopold von Bismarck என்ற இயற்பெயரை கொண்டிருந்த இளவரசர் தான் பிஸ்மார்க். பிரஷ்யாவில் ஆயிரத்தி எண்ணூற்று பதினைந்தில் பிறந்தவர். அவருடைய தந்தை இராணுவத்தில் பணியாற்றினார். பிரபுத்துவ குடும்பம். ஜே எல் மோட்லே என்கின்ற அமெரிக்க வரலாற்று ஆசிரியர் பிஸ்மார்க்குடன் கல்லூரியில் படித்த அமெரிக்கர். அவர் பிஸ்மார்க்கை பற்றி குறிப்பிடுகிறார். விசித்திரமான முறையில் நடந்து கொள்வார். எல்லோராலும் விரும்பப்பட்ட இளைஞராக இருந்தார். பிஸ்மார்க் சட்டம் படித்தவர். ஆங்கிலம் உட்பட ஐந்து மொழிகள் அவருக்கு தெரியும். ஆயிரத்தி எண்ணூற்று அறுபத்தி இரண்டாம் ஆண்டு ஓட்டோ வான் பிஸ்மார்க் சான்சலர் ஆனார். சான்சலர் பிரதமர் பதவி போன்றது. அது பேரரசருக்கு அடுத்தபடியான அதிகாரம் கொண்ட பதவியாகும். அதற்கு முன்னர் அவர் பல வருடங்கள் சில நாடுகளில் தூதுவராகவும் பின்னர் வெளியுறவுத்துறை அமைச்சராகவும் இருந்த அனுபவம் கொண்டவர். அவருடைய இலக்கு மீண்டும் பல நாடுகளை இணைத்து பிரஷ்ய பேரரசு அமைக்க வேண்டும் என்பதுதான். அதற்காக அவர் முனைந்த போது தனியாக இருந்த சில நாடுகள் எதிர்ப்பு தெரிவித்தன. டென்மார்க் முதலில் எதிர்த்தது. ஆஸ்திரியாவும் தடங்கல் செய்தது. ஆனால் பிரஷ்யாவின் இராணுவ பலம் அந்த நாடுகளை வென்றுவிட்டது. ஜெர்மனி கூட்டமைப்பிலிருந்து அந்த நாடுகளை கலைத்து விட்டார். புதிதாக வடக்கு ஜெர்மனி கூட்டமைப்பை ஏற்படுத்தினார் பிஸ்மார்க். எதிர்ப்பு தெரிவித்த நாடுகள் மீது போர் தொடுத்தார். அப்படி எதிர்க்கும் நாடுகளை வடக்கு பகுதியில் நடந்த அந்த போர்களில் பிஸ்மார்க் வெற்றி பெற்றார். அதை பார்த்துவிட்டு பிரான்ஸ் நாடு பயப்பட்டது. ஆஸ்திரியாவில் இருந்த ஜெர்மானியர்கள் அந்த நாட்டை ஜெர்மனியுடன் இணைக்க ஆசைப்பட்டனர். ஆனால் ஆஸ்திரியாவிற்கும் ஜெர்மனிக்கும் உரசல் ஏற்பட்டது. ஆஸ்திரியா ஒப்பந்தத்தை மீறி நடந்து கொண்டது. எனவே பிஸ்மார்க் அந்த நாட்டின் மீது படைகளை அனுப்பினார். தெற்கே இருந்த பவேரியாவை தனக்கு உதவுமாறு அவர் கேட்டுக்கொண்ட போது அந்த நாட்டின் மன்னர் மறுத்துவிட்டு ஆஸ்திரிய நாட்டுடன் சேர்ந்து கொண்டார். ஒரு ரகசிய ஒப்பந்தம் படி பிரான்ஸ் நாடு பிரஷ்யாவிற்கு ஆதரவாக சேர்ந்து கொண்டது. பிஸ்மார்க் இத்தாலியையும் தனக்கு ஆதரவாக வளைத்து போட்டார்.
ரஷ்யாவின் கூட்டணி தாக்குதல்களை சமாளிக்க முடியாமல் ஆஸ்திரியா விழுந்து விட்டது. ஆனால் ஆஸ்திரியாவில் இருந்த ஜெர்மானியர்கள் நினைத்தபடி அந்த நாட்டை ஜெர்மனியுடன் இணைக்காமல் விட்டுவிட்டார் பிஸ்மார்க். காரணம், அங்கிருந்த மற்ற இனக்குழுக்கள் கலகம் செய்வார்கள் என்பதுதான். வம்பை விலைக்கு வாங்க அவர் விரும்பவில்லை. அவருடைய அடுத்த இலக்கு இங்கிலாந்தாக இருந்தது. இதற்கிடையில் பிரான்சுக்கும் ஜெர்மனிக்கும் உரசல் வந்தது. பிரான்ஸ் கேட்ட சில பகுதிகளை பிஸ்மார்க் கொடுக்காமல் நிராகரித்து விட்டார். அன்றிலிருந்து பிரான்ஸ் மக்களுக்கு ஜெர்மனி முதல் எதிரியாகிவிட்டது. இரண்டு நாடுகளிலும் தேசபக்தி உணர்வு அதிகமாகிக் கொண்டே வந்தது. மூன்றாம் நெப்போலியன் அப்போது பிரான்ஸ் நாட்டின் மன்னராக இருந்தார். ஸ்பெயின் நாட்டு அரசியலில் பிஸ்மார்க் தலையிட்டார். அவர் ஜெர்மானிய இனத்தை சார்ந்த லியோபோல்ட் என்பவரை ஸ்பெயின் மன்னராக்க முயற்சி செய்தார். அது பிரான்ஸ் மக்களுக்கு பிடிக்கவில்லை. அதனால் அவரை போட்டியிலிருந்து விலகிக் கொள்ளச் சொன்னார் பிஸ்மார்க். பிரான்சை சுற்றிலும் ஜெர்மனி பேரரசு வந்துவிடக் கூடாது என்ற நிலையில் மூன்றாம் நெப்போலியன் இருந்தார். பேரரசர் முதலாம் கெய்சர் வில்லியமிற்கு ஒரு தூதரை அனுப்பிய அவர் ஸ்பெயின் விவகாரத்தில் மீண்டும் தலையிடக்கூடாது என்று கேட்டுக்கொண்டார். அதை முதலாம் வில்லியம் ஏற்கவில்லை. மூன்றாம் நெப்போலியனுக்கு ஒரு கடிதத்தை தயார் செய்து அதை பிஸ்மார்க்கின் பார்வைக்கு அனுப்பி வைத்தார். பிஸ்மார்க் கையில் அந்த கடிதம் கிடைத்தது. அதில் சில மாற்றங்களை செய்து பிரெஞ்சு மன்னருக்கு கடிதத்தை இ எம் எஸ் டிஸ்பேச் அனுப்பி வைத்தார் பிஸ்மார்க்.
அனைவருக்கும் வணக்கம். Aurality மற்றும் சுவாசம் பதிப்பகம் பெருமையுடன் வழங்கும் இந்த ஒலி புத்தகம் கிடைக்கப்பெறும் இடங்களில் சிலவற்றை இங்கே தருகிறோம். Aurality mobile app, A U R A L I T Y app, Google Play Store, Apple App Store, Storytel, Spotify, Audible மற்றும் TuneIn, Overdrive, Hoopla, Libro dot F M, AnyPlay, Audiobooks Now, Audiobooks போன்ற இடங்களிலிருந்தும் நீங்கள் கேட்டு ரசிக்கலாம். தங்களின் ஆதரவுக்கு நன்றி. வணக்கம்.